வணக்கம். லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம், வறுமையை ஒழிப்போம் என்று கேள்விக்கு ஒரு சில ஒரு ரெண்டு மூணு பதில் மட்டும் நான் இங்கே கொடுக்க விரும்புகிறேன். ஒரு பதினாறு பேர் ஒரு கேள்வியை தமிழகம் மற்றும் இந்தியா முழுவதும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அண்ணா நீங்கள் த எல்லாரும் வந்து தமிழர் தமிழர்னு போராடுறாங்களே, நீங்கள் எப்படின்னா இந்தியா முழுவதும் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஐயா, நான் ஒரு தமிழனாக இருக்கிறத பெருமைப்படுறேன், தமிழுக்கு தலை வண வணங்குறேன். அதுக்கு மேலே நான் வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்க விரும்பலை ஐயா. நான் ஒரு இந்தியனாக நான் என்ன உணர்றேன். நம்ம இந்திய நாடு வல்லரசு நாடாக ஆகிறதுக்கும் ஒரு இந்தியனாக நான் வேலை செய்ய விரும்புறதுனால நான் இந்தியா முழுவதும் போயிட்டு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்னும் ஒரு இது நான் இந்தியா முழுவதும் வேலை செய்ய விரும்புகிறேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். தமிழகத்தில்ங்கிறது வந்து நான் இது பண்ண முடியாது. நான் இந்தியன், ஒரு இந்தியனாக இருக்கணும். என்னை எங்கே தூக்கி போட்ட போட்டாலும் நான் போகணும், நானே போய் கேஸை பிடிக்கணும், மக்களை தொடர்பு கொண்டு அவங்கள குழுவை உருவாக்கணும் ரகசியமாக. தமிழகத்தில் இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. குண்டு சட்டியில் நான் குதிரை ஓட்டுற மாதிரி எனக்கு அது பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் நான் தகுதியானவனா நான் ஏமாத்துறவனா என்ன என்று நம்மளை ஆராய்ந்து இப்படி ஒரு உயரிய ஒரு பதவியை ஒரு பிரதமர் நம்மள்கிட்ட சொல்லியிருக்காங்கன்னா அதற்கு நம்ம எப்படி தகுதிப்படுத்திக்கணும். எனக்கும் நிறையா கெட்ட மைனஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு நம்மளை எப்படி தயார்படுத்தணும் என்பதெல்லாம் இது பண்ணி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கும்போது நான் பிரதமர்கிட்ட நான் சொல்கிறேன். அவர் ஹிந்தியில் தான் பேசுகிறாரு, பக்கத்தில் இருக்கிறவர் எடுத்து சொல்கிறாரு தமிழில். ஐயா, எனக்கு நான் இதுக்கு தகுதியானவன் இல்லை, நான் நான் வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த்து தான் ஐயா படிச்சிருக்கேன்னு சொல்கிறேன். அதுக்கு பிரதமர் சொன்னே என்ன பதில் சொல்லியிருக்காரு, நான் அவர்கிட்ட படிப்புங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்குது, அப்புறம் எதுக்கு படிப்புன்னு என்ன கேட்டார். நீங்கள் எல்லாமே படிச்சுக்கலாம், படிக்கிறது ஒரு முக்கியம் இல்லை, அந்த நாலேஜை வளர்த்துறதுக்காக தான் நம்ம படிக்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, மேலும் மேலும் அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும்னு பிரதமர் சொல்லும்போது இது பண்ணேன். இன்னொருத்தவங்க ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க, அண்ணா நீங்கள் எப்படி போய் எதிர்கொள்வீங்க, என்ன பேசுவீங்க, உங்களுக்கு ஏதாவது இருக்கா ஐடி கார்டு என்னன்னு. எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கா, ஐடி கார்டு இல்லை. நாங்கள் என்ன கேட்போம்னா, நம்ம என்ன சொல்கிறோம், இன்றைக்கி உயர் பதவியில் இருக்கிறவங்க இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த வருமானம் அங்கே ஒரு இடத்துல வருதுன்னா அவங்கள மட்டும் தான் பிடிக்கிறோம். அந்த ஒரு வருவாய்த்துறையோ இல்லை பத்திரப்பதிவுத்துறையோ அவங்க வண்டியெல்லாம் செக் பண்ணுவோம், ரகசியமாக போய் திடீர்னு செக் பண்ணுவோம். ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் அங்கே தப்பு நடந்திருக்கு, நமக்கு தகவல் வந்துடும், ஐயா வா போய் கையை போடுவோம், குறுக்க போயிட்டு அவசரமாக கையை காட்டி வண்டியை நிறுத்துங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு பயம் வந்துடும். இன்னும் ஒன்று வந்து என்னென்னு கேட்டால், உயர் பதவியில் இருக்கோம், அவங்கள கேட்க யாரும் இல்லை, நம்ம சம்பளம் கொடுக்குற முதலாளி ஏ டு செட் எல்லாருக்கும். அப்போ நம்ம முதலாளி நம்ம என்ன பண்ணுவோம், வேலை ஆள் சரியாக செய்கிறாங்களான்னு பார்க்க வந்தேன்னு சொல்லுவேன்.